வாழ்த்துக்கள். அருமையானவர்களே, நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே நம்புகிறேன். இந்த நாளிலே இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையானவர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை, ஒரு வாக்கியத்தை, அதை ஒரு வார்த்தையை மாத்திரம் நம்ம தியானிக்க போகிறோம். உபாகமம் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் அந்த வார்த்தை இருக்குது. அதாவது அவனவன் தன் தன் தகுதிக்கு ஏற்றபடி. இன்றைக்கி நம்ம தகுதிக்கு ஏற்றபடி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து. புரியுதுங்களா? அப்போ அருமையானவர்களே, இந்த உலகத்தில் நம்ம சில நேரத்தில் மற்றவர்களைப் போல நாம் வாழணும், மற்றவர்களைப் போல நாம் செயல்படணும், எல்லாவற்றிலும் மற்றவர்களைப் போல நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய நேரத்தில் நம்ம நினைக்கிறதுனால நம்ம தகுதியை மறந்து, நம்ம தகுதிக்கு ஏற்றாற்போல் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத மறந்து நம்ம பல காரியத்தை செய்கிறதுனால பெற்றோர்களாகிய நாம, குடும்ப தலைவனாக இருக்கிற நாம, அல்லது குடும்ப தலைவியாக இருக்கிற நீங்கள் பல நேரங்களில் தோல்வியின் பாதையில் நம்ம சென்று விடுகிறோம். ஏன்னா நம்ம நிறைய இடத்துல சிந்திக்கிறது இல்லை, யோசிக்கிறது இல்லை. எல்லாரும் செய்கிறாங்க, அதனால் நாமளும் செய்யணும்யா இந்த காரியத்தை அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இப்போது பிள்ளைகளுக்கு யார் பொறுப்பு? நாம தான் பொறுப்பு. அப்போ பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியத்தெல்லாம் பெற்றோராகிய நம்ம மூலமாக தான் ஆண்டவர் செய்து கொடுப்பார். அப்போ அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நமக்கு ஆண்டவர் நல்ல ஞானத்தை கொடுத்துருக்கிறாரு. அப்போது நம்ம ஒரு பிள்ளைகளை இப்போ படிக்க வைக்கணும், அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ படித்தாதான் அந்த உலகத்தில் வந்து முன்னேறி செல்ல முடியும். பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல நாலேஜ் கிடைக்கும். அது நம்ம உலகமே இன்றைக்கி அதை எதிர்பார்க்குது. நாமும் அதை நினைக்கிறோம், படிக்க வைக்க நினைக்கிறோம். இப்போ நான் கூட பாருங்கள், +2 தான் படித்தேன். அதுக்கு மேலே எனக்கு படிப்பு வரலை. எங்கள் அப்பா ஆசைப்பட்டாலே என்னால் படிக்க முடியல. ஆனால் எங்கள் பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சுருக்குறோம் ஏசப்பா கிருபையினால். ஆமாம், மூத்த மகா வந்து ஒரு டிகிரி வாங்கியிருக்காங்க, ஒரு டிசியூ முடித்து ஒரு பிடிஹெச்சும் முடிச்சிருக்காப்புல, பைபிள் தியாலஜியும். பையன் டபுள் டிகிரி வாங்கியிருக்கான்னு வைங்களேன், ஒரு பிபிஏ முடித்து ஒரு எம்பிஏ முடிக்க ஆண்டவர் உதவி செய்தார். எனக்கு என் மனைவிக்கும் ரொம்ப ஆசை, நம்ம தான் ஒழுங்காக படிக்கலை, அதனால் பிள்ளைகளே படிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு படிக்க வச்சோம். அதன்படி கர்த்தர் தான் படிக்க வச்சார். எங்கள் கையில் ஒன்றும் இல்லைன்னு வைங்களேன். அப்போ ஆண்டவர் தான் படிக்க வச்சார். அதுக்கு வேண்டிய கிருபைகளை தந்தார், ஞானத்தை தந்தார். எங்கள் தகுதிக்கு ஏற்றார் போல் நாங்கள் பள்ளிகளை செலக்ட் பண்ணி, காலேஜை செலக்ட் பண்ணி, யூனிவர்சிட்டியை செலக்ட் பண்ணி அப்படி பிள்ளைகளை படிக்க வச்சோம். அதனால் பலவிதமான பாடுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தப்பிச்சுக்கிட்டோம், கடன் பாரங்களுக்கு. அப்போது படிப்பு ரொம்ப முக்கியம், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த படிப்பு, அப்போது நம்ம ஒருவேளை நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கூலை செலக்ட் பண்ணுறோம், ஒரு காலேஜை பிள்ளைகளுக்காக செலக்ட் பண்ணுறோம், ஒரு படிப்பை ஒரு யூனிவர்சிட்டியில் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால அப்படி இருந்தால் கூட அப்படி நமக்கு எண்ணங்கள் இருக்கும். நம்ம படிக்க வச்சுட்ருக்குறோம் இல்லையா பிள்ளைகளெல்லாம். அப்போ நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி நமக்கு எவ்வளோ முடியும். ஒருவேளை நம்ம வந்து கிராமங்களில் வசிக்கிறோம் பாருங்கள். இப்போ நமக்கு சிட்டியில் போய் படிக்கணும்னு பிள்ளைகள் ஆசைப்படும், ரைட், ஓகே. ஆனால் சிட்டியில் போய் ஒருவேளை சென்னையிலையோ டெல்லியிலையோ அல்லது ரஷ்யாவிலையோ அல்லது வெளி தேசத்துலேயோ போய் படிக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனால் அங்கே போய் நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சா நம்ம எல்லா ஃபீஸும் நம்மளால் கட்ட முடியுமா, வைக்க முடியுமா, எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும், யோசித்து தான் நம்ம செய்யணும். ஒரு ஸ்கூலில் சேர்க்குறா இருந்தால் கூட நம்ம யோசித்து தான் அந்த ஸ்கூலில் சேர்த்தா நம்மளால் ஃபீஸ் கட்டிட முடியுமா, அதெல்லாம் நம்ம யோசிக்கணும் தானே. இப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் நாம் யோசிக்கணும். அதான் தகுதிக்கு ஏற்றபடி அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கிறது. படிப்பாக இருக்கட்டும், பிள்ளைகளுடைய திருமண காரியமாக இருக்கட்டும், பிள்ளைகளுடைய திருமண காரியமாக இருந்தால் கூட நம்ம அவ்விதமாக யோசித்து நம்ம செயல்படணும். ஜெபம் பண்ணி செயல்படுவது போல ஜெபம் பண்ணி செயல்படுவது மிக மிக அவசியம் தேவ சமூகத்தில் காத்திருந்து. அதே போல் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து நம்ம ஒரு திட்டமிடணும். நிர்வாகம் இருக்கா இல்லையா நமக்கு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் திருமண வீட்டில் நிறைய வாக்குறுதிகளையும் அள்ளி சும்மா கொடுத்துடக்கூடாது. நமக்கு என்ன முடியுதோ அதை செய்வோம்யா அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம அதுக்கு பிறகு எக்ஸ்ட்ரா நீங்கள் திருமணம் முடிஞ்ச பிறகு நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு செய்கிற காரியம், உங்களால் முடிஞ்சதை செய்கிற காரியம் அது வேறு விஷயம். அது உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ நீங்கள் அதை பின்னால் நீங்கள் செய்யலாம். அது வந்து நமக்கு டிமாண்டு கிடையாது, கட்டாயம் கிடையாது. ஆனால் நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை திருமணத்திற்கு முன்பதாக அல்லது திருமண நாளுக்குள்ளாக அதை நீங்கள் நிறைவேற்றியே ஆகணும். இல்லை சரி திருமணம் முடிஞ்ச பிறகு அதை நான் இந்த காரியத்தில் நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதையும் என்ன செய்யணும், குறிப்பிட்ட நாளுக்குள்ளே செய்து முடிக்கணும். அப்போது அதில் நம்ம கவனமாக இருக்கும். பிள்ளையுடைய படிப்பாக இருக்கட்டும், பிள்ளைகளுடைய திருமண காரியமாக இருக்கட்டும், ஒரு வீடு கட்டுக்கிற காரியமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து சரியாய் திட்டமிட்டு சரியாக நம்ம செயல்பட்டோம்னா, நம்ம தகுதிக்கு ஏற்றபடி எல்லாவற்றையும் செய்தோம்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி பாதையில், வெற்றியின் பாதையில் நிச்சயமாக நம்ம சென்று ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமாங்க, உண்மையாகவே எனக்கு விசுவாசம் இருக்குது. அதனால தான் வசனம் சொல்கிறது. ரோமர்கள் நிருபத்தில் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பின்பகுதியில் பார்க்கிறோம், அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் இருக்க வேண்டும் அப்படின்னு வேதம் சொல்லுது. விசுவாசங்கிற பேரில் நம்ம எல்லாத்தையும் செஞ்சா ஆண்டவர் அங்கீகரிப்பாரா? நமக்கு ஆண்டவர் என்ன விசுவாச அளவு வச்சிருக்கிறாரோ அதன்படி நம்ம செயல்படணும். அதுதான் நம்ம வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். தடைகளை தாண்டி நம்ம முன்னேறி செல்ல முடியும்.
முயலை போல, முயல் எல்லாருக்கும் தெரியும்ல, சிலவங்க வீட்டில் வளர்ப்பாங்க, காட்டிலையும் முயல் உண்டு. நம்ம கதை சின்ன பிள்ளையில கேள்விப்பட்டிருக்கோம்னா படிக்கும்போது, முயலை மாதிரி வேகமாக ஓடி தோற்று போகிறத விட ஆமை மெதுவாக தான் ஓடும் இல்லையா, மெதுவாக தான் நடக்கும், பையா தான் போகும். ஆனால் ஆமையை போல் நம்ம மெதுவாக போனாலும் பரவாயில்ல, நாம் வெற்றி பெறுவது தான் வாழ்க்கையில் முக்கியமுங்க. அதான் முக்கியம். ஆமாம், இதில் நம்ம கவனமாக இருப்போம். நம்ம தகுதிக்கு ஏற்றபடி நம்ம செயல்படுவோம். தேவன் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் அற்புதம் செய்வார். ஆமாம், தேவன் நிச்சயமாக பெரிய காரியத்தை செய்வார். தேவன் சொன்னால் நம்ம எதையும் தைரியமாக செஞ்சிடலாம். மற்றபடி நாம் ரொம்ப யோசித்து நம்ம எல்லாவற்றையும் செயல்படுத்துவது தான் நம்ம வாழ்க்கையில், நம்ம குடும்பத்துக்கு, நமக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான், புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம யூடியூப்பில் நிறைய அவேர்னஸ் வீடியோ பார்க்குறோம்ல, அந்த மாதிரி தான் இது ஒரு. இப்போ எனக்கும் ஆண்டோடைய கிருபையினால இத்தனை ஆண்டு காலம் கர்த்தர் நடத்தியிருக்கிறார், ஊழியத்தை நடத்தியிருக்கார், குடும்பத்தை நடத்தியிருக்கார், பிள்ளைகளுடைய காரியங்கள் நடத்தியிருக்கிறாரு. அதனால தான் நான் இதை தெளிவாக உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியுது. நிறைய சொல்லணும்னு ஆசை, டைம் இல்லை. வீடியோ ரொம்ப நேரம் போட்டால் யாரும் பார்க்க மாட்டியே. சரி, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, சரியா? சரி, வாழ்த்துக்கள்.